அப்பா, என்னப்பா ஆச்சு?
ம்
இது
தொலைஞ்சு போன உன் கிளாஸ் ஒர்க். ப்ராஜெக்ட் செய்யாம ஏமாத்த தானே இப்படி பண்ண?
ஏய், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம பண்ண வேண்டியது ப்ராஜெக்ட் தாஜ்மஹால். தாஜ்மஹாலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியும், பாரதி ராஜா பையன் நடிச்ச படம்.
என்ன, பாரதி ராஜா பையன் நடிச்சதா?
அதான்ப்பா, சுட சுட்ட நானே இது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாத்தாய ஜிஞ்சுக்கு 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 ஜிஞ்சுக்கு
ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு.
அதே படத்துல இன்னொரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ஜிஞ்சுக்கு. ஆ
ஆ,
திருப்பாச்சி அருவால அடி பின்னிடுவேன் ரெண்டு பேரையும். இங்க பாருங்க, தாஜ்மஹால் உலகத்துல இருக்கிற ஏழு அதிசயங்கள்ல ஒண்ணு.
அப்பா, அப்போ மீதிப்பா
அது அடுத்த வருஷம் உனக்கு எடுப்பாங்கம்மா. சரி, தாஜ்மஹாலை கட்டினது யாரு?
கொத்தனாரு.
சித்தாளு.
ஏய், ஷாஜகான்.
ஓ, கான்ட்ராக்டரா?
கான்ட்ராக்டர்லாம் இல்ல, தாஜ்மஹாலை கட்டினது ஷாஜகான்.
அந்த இடத்துல அப்படி என்னெல்லாம் பார்க்கும்?
ஏ, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்டா. அங்க வந்து சுத்தி பார்க்கலாம், போட்டோ எடுக்கலாம். அங்க பேல்பூரி மாங்காலாம் விற்கும் தெரியுமா? சூப்பரா இருக்கும். ஆ.
மா, நீங்க வேறம்மா. அப்பா, அதுக்குள்ள என்னதான் இருக்கு?
மும்தாஜோட கல்லறை இருக்குமா?
ஆ,
சமாதி.
போயும் போயும் ஒரு சமாதிய செய்யாததுக்கா அந்த டீச்சர் என்ன வாட்ஸ்அப் குரூப்ல திட்டினாங்க.
கல்லறையோ சமாதியோ, ஆனா இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணலனா நாளைக்கு குரூப்ல இன்னும் கிழி கிழி கிழிப்பாங்க, பரவாயில்லையா? சரி, ஓகே. நம்ம என்ன இவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறோம்? தாஜ்மஹால் ப்ராஜெக்ட் தானே பண்ண போறோம். ரொம்ப easy. Okay, so project Taj Mahal. ம் சொல்லு ஜே.
ஆ, அப்படியே வரும்போது தெர்மோகால் வாங்கிட்டு வந்துரு.
ம் வாங்கிட்டு வரேன்.
அப்படி எனக்கு க்ளூ.
சொல்லு ஜே.
ஆ, அப்படியே க்ளூ வேணும்.
ஆ வாங்கிட்டு வரேன்
அம்மா, கிளே ஸ்கெட்ச் செல்லோ டேப்பு.
அப்படியே ஒரு தாஜ்மஹால் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்துருப்பா. பார்த்து வரைஞ்சா நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ல.
வாங்கிட்டு வரேன். நீ பேசாம ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிடறேன். ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. ஷாஜகான் கூட இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க மாட்டான். பாத்தியா எவ்வளோ பொருளுங்கன்னு?
ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா எவ்வளோ செலவாகும் தெரியுதா?
ஆனால் ஒன்று ஜே, பார்ட் டைமா ஃபேன்சி ஸ்டோர் வச்சேன்னு வச்சுக்கேன், ஈஸியாக பணக்காரன் ஆயிடலாம். எல்லாம் என்ன ரேட் விற்குது தெரியுமா? சரி வாங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிப்போம். Come on. Okay, இப்போ நாம் இதைத்தான் பண்ண போகிறோம்.
ம், ஓ, ரெண்டு தாஜ்மஹால் பண்ண போறோமா?
ஷோ, அது தண்ணியில வர ரிஃப்ளெக்ஷன் ஆழியா.
ரெண்டா? ஒரு தாஜ்மஹால் தான் பண்ண போகிறோம். ஓகே
ம்,
ம்.
ஜே, தாஜ்மஹாலோட அவுட்லைன் ஃபுல்லாக இந்த சாட்டில் வரைஞ்சிருக்கணும். இந்தா வரை.
ஆ,
அம்மாவுக்கு ஒரு நல்ல பென்சிலாக எடுத்து கொடு.
அப்ப நான் என்னப்பா பண்றது?
கம்முன்னு இருமா.
ஏன் ப்ராஜெக்ட் தானே.
ம், என்ன பண்ற ஆழியா?
அது தாஜ்மஹாலுக்கு பக்கத்துல கொஞ்சம் மரம்லாம் இருந்ததுல்ல?
ஆமா.
ஆ, அதுதான்.
ம், என்னம்மா
அப்பா அப்பா அப்பா, கையில தோல் உரியுதுப்பா.
தோல் உரியுதா? காட்டு. கையில கம்மூத்துனியா?
ஆமா.
போ, ஒழுங்கா என்ன ப்ராஜெக்ட் பண்ண விடு.
செட் ஆகல. ம், செட் ஆகல. செட்டே ஆகாது.
ஆழியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அது தாஜ்மஹால் வெள்ளையாவே இருக்குல்லப்பா, அழுக்காயிடும்ல, அதனாலே கலர் போட்டுட்டு இருக்கேன்.
ஆமா,
எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதுப்பா.
தாஜ்மஹாலுக்கு கலர் அடிக்கிறியா?
செட் ஆகல. இது
இதுல எப்படி பண்றது? எப்படியாச்சும் ஒன்று ரெடி பண்ணுமே.
அப்பா,
என்ன ஆழியா,
இன்னைக்கு நம்ம ஊர்ல ஸ்னோஃபால் வரப்போகுது.
நம்ம ஊர்லயா மழையும் வெயிலும் ஒன்னா வந்தாலே பெரிய விஷயம், இதுல ஸ்னோஃபால் வேற. போமா.
எனக்கு என்ன, நீங்க தான் நானே போறீங்க.
ஆ ஆ நனைஞ்சிட்டாலும். ஏய், இவ இப்படிதான் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காளா ஒவ்வொரு வாட்டியும்?
ம்.
வலிக்குது ஆழியா, வலிக்குது.
ம்.
போ, குளிருது, போதுமா?